Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டி அண்ட் டிஃப்ரெண்ட்டான புடலங்காயில் நம்ம சிக்கன் 65 பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இன்றைக்கி புடலங்காயை வச்சு நம்ம ஒரு வறுவல் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நல்லா பெரிய சைஸ் வந்து நல்லா எலசாக இருக்கிறத பார்த்து ஒரே ஒரு புடலங்காய் வாங்கியிருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இதை இந்த ரவுண்ட் ஷேப் வேண்டான்னா நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் சென்டராக ஒரு கட்டிங் போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பட் எனக்கு ரவுண்டாக பிடிக்குன்றதுனால நான் ரவுண்டாக எடுத்திருக்கேன். இதே மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லாவே இலசாக இருந்தது, இப்போ ரொம்ப பெருசாக இருந்தாலையும் அதுலேயுமே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப தான் சின்னதாக போட்டிங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது சுருங்கிடும். அதுவே பெருசாக போட்டிங்கன்னா அது சரியாக வேகாது. ஸோ மீடியம் சைஸில் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மசாலா போடுறதுக்கும் சரி, அது வெந்து வர்றதுக்கும் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறோம். அழகாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே நம்ம செய்யலாம். இது வந்து நான் பெரிய சைஸ் எடுத்துகிட்டு வந்ததுனால எனக்கு கட் பண்ணுறது வந்து இவ்வளோ டைம் இருக்குது. சின்ன சைஸும் இருக்குது, நீங்கள் வாங்கி அதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தது வந்து ஒரு வாணலில் போட்டு எடுத்துருக்கேன் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மிக்சியில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு தான் அரைக்கணும். ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணதால எனக்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு தண்ணி ஆட் பண்ணாமல் அரைக்க முடியும்னாலே நீங்கள் அரைச்சி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ரெடிமேடாகவே கிடைக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே போட்டு அது கூட ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இதுதான் கிடச்சிது. ஸோ இது மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால நான் டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன் எக்ஸ்ட்ரா. நீங்களும் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து டைரெக்டாக கெபாப் மசாலா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு இப்படி வந்திருக்கு. ஸோ நான் வந்து டேஸ்ட் பார்க்கணும் ஃபஸ்ட்டு, எல்லாம் ஓகேவான. பட் அதில் வந்து காரம் அதிகமாக இருந்துச்சு. நான் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கடலை மாவு இருந்துச்சு, அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. Because வந்து புடலங்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய் ஐட்டம்ஸ்க்கு, ஐ மீன் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற காய்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து மாறிடும். ஸோ வாட்டர் உள்ள கண்டென்ட் உள்ள இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சால்ட் நீங்கள் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் கடலை மாவு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கோட்டிங் வந்து நிறைய தேவைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அந்த டேஸ்ட் வந்து அந்த வெஜிடபிள்ஸில் இருக்கணுன்றதுக்காக நான் இன்றைக்கி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். Because வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து புடலங்காய் வந்து செய்ய மாட்டாங்க. Because அதில் வந்து சாப்பிட்டாங்களன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த், இப்போ கோல்டு அந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க அவ்வளோவா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணோம், பட் எல்லா வெஜிடபிள்ஸும் எடுக்கணுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த ரெசிபி நான் எங்கே கற்றுக்கிட்டேன்னா, நான் வந்து காலேஜ் படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்டது. ஸோ என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து தான் இந்த ரெசிபி நான் கற்றுக்கிட்டேன்.
நீங்கள் மசாலா மட்டும் நல்லா கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கு மசாலா அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா நீங்கள் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணும்போது இந்த குவான்டிட்டியே போதும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கலக்கிவிடுங்க. இப்போ நம்ம சிக்கன் அந்த மாதிரி செய்யும் போது தான் அது நல்லா டீப்பாக ஊறணும்னு நம்ம ஊற வைப்போம். பட் இதுக்கு வந்து அவ்வளோ நேரம் தேவையில்லை, ஒரு 10 to 15 minutes இருந்தால் போதும். ஃபைனலாக நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கோட்டிங் இருந்தாலே போதும், நம்ம பொரிச்சு எடுக்கும்போது நல்லாவே வந்துடும். இப்போ வானல் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒன்று ஒன்று பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வேகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நம்ம எப்படி பார்த்து எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்து விடும்போது பார்த்திங்கன்னா அந்த வெயிட் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப லைட் ஆகிடும் எண்ணெயில் போட்டு வந்ததுமே. ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் எந்த ஸ்டேஜ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். கோல்டன்லேருந்து மெரூன் சம்திங் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தோன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அது நம்ம விட்டதுக்கப்புறம் அதில் மேலே எந்திரிச்சு வரும்போது ஒரு கலரில் இருந்துச்சு, நம்ம எடுக்கும்போது என்ன கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து கருகின மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப டிஃபர் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் பேட்ச் எடுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Because அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் போதும் நமக்கு. எண்ணெய் கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு ஒன்று போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி மறுபடியும் நீங்கள் இன்னொரு ரவுண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெயிலே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது அது வேகும் போது அது தனியாக பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்லாம். சேம் டைம்ஸ் வந்து நீங்கள் சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா ரைஸ் சாம்பார் வச்சுட்டு நீங்கள் அதை சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு எக் சப்பாத்தியும் இந்த டிஷ்ஷும் எவ்ரி தேர்ஸ்டே வந்து எனக்கு கொண்டு வருவாங்க. ஸோ அப்போது இருந்து தான், அதுக்கு முன்னாடி எனக்கு புடலங்காய் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இப்படியே செய்யலாம் அப்படின்ற ஒரு இது எனக்கு டிஷ்ஷே தெரிஞ்சுது. எக் சப்பாத்தி வித் புடலங்காய் வறுவல் வந்து சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது வந்து இப்போது நல்லா ஓரளவு குக் ஆகிட்டு வந்துச்சு. ஸோ லைட் வெயிட்டாக ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நான் அந்த ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம வந்து எடுத்துடலாம்.
பட் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டாலையும் அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இது மட்டும் இப்போது ஒவ்வொரு சமையல்லையும் நம்ம ஒவ்வொரு டிப்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும் கரெக்டாக. ரொம்ப ரொம்ப குக் பண்ணிவிட்டு எடுக்கக்கூடாது. நார்மல் ஸ்டேஜில் நம்ம எடுத்தால் தான் அந்த வெஜிடபிளோட ஃப்ளேவரும் அண்ட் ஆல்சோ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண அந்த ஃப்ளேவரும் நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். நாங்கள் போட்ட ஃபஸ்ட் பேட்ச் காலி ஆகிடுச்சி. நம்ம இந்த செகண்ட் பேட்ச் வந்து எடுத்து அப்படியே போட்டிருக்கோம். இப்போது நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். எனக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4 பேட்ச் வந்துச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய வாணல் கூட வச்சு கூட நீங்கள் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். பட் நிஜமாவே இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நான்வெஜ் லவ்வராக இருக்கீங்க, உங்களுக்கு வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருந்துச்சு, ஐ மீன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது பட் வெஜ் நான்வெஜ் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது பிடிக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து நான்வெஜ் மாதிரி இருக்கும். பட் இது ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். Thank you for வாட்சிங்.